நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றுவிட்டு கோயம்புத்தூர் திரும்பியவர்கள் பயணித்த அரசு பேருந்து பழுதாகி செங்கம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நின்றதால் ஐந்து மணி நேரம் தவிக்கும் நிலை ஏற்பட்டது. பக்கிரிப்பாளையம் பகுதியில் பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்ட அவர்கள் மாற்று பேருந்தில் செல்ல காத்திருந்தும் அனைத்து பேருந்துகளிலும் கூட்டம் நிரம்பி வழிந்ததால் மாற்று பேருந்து ஏற்பாடு செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மற்ற பேருந்துகளில் காத்திருந்தவர்கள் கோபமடைந்து வழிவிடக் கோரி வாக்குவாதம் செய்தனர்.
எல்லாருமே ஒரு மணிலேருந்து எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. வயசானவங்களும் இருக்காங்க, பிபி சுகர் எல்லாமே இருக்கும். ஏன் சாப்பிடாம இருக்காங்க எல்லாமே அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறவங்க அது முன்னாடியே அது பண்ணியிருக்கலாம் இல்லைங்க சார்.
விழுப்புரம் பணிமனையிலிருந்து வந்த மெக்கானிக் குறிப்பிட்ட பேருந்தில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ததைத் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் காத்திருந்து பயணிகள் புறப்பட்டுச் சென்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.